பிடிச்சது என்னன்னா, ஆ, இரும்பு கதவு. அவ- அவன் போய் நிற்கும் போது அப்படியே பரலோகத்திலிருந்து ஒரு ரிமோட்டை வச்சு ஆன் பண்ணி அப்படியே தானா தானா திறந்துச்சாமோ. நோ, எந்த டென்ஷனும். ஹல்லேலூயா. அதான் சொப்பனம் பார்க்கறது மாதிரி. உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பீரியடை கர்த்தர் தருவாரு. உங்களுக்கு ஒரு காலத்தை ஆண்டவர் தருவாரு. அது என்ன காலம் தெரியுமா? அது பாட்டுக்கு என்னவா நடக்கும்? நீங்க எந்த எந்த ஒரு எவ்- எதுவும் எடுக்காம எந் நீங்க ரிலாக்ஸா. அதான் சிலருக்கு தோணுத கல்யாண வீடெல்லாம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவ்வளவு அழகா கிளம்பி வந்து சாப்பிட்டுட்டு போட்டோ எடுத்து போவாங்க. ஆனா அந்த வீட்டுல ஒரு ஐயா இருப்பாரு பாருங்க, ஒரு அம்மா இருப்பாங்க பாருங்க, அவங்க கோட்டு தான் போட்டிருப்பாங்க. ஆனா அந்த கோட்டு எப்படி மாறும் தெரியுமா? அந்த கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி தலையெல்லாம் உருண்டு கஷ்டப்பட்டு பிஎஸ் இந்த சவுண்ட் சர்வீஸ்காரங்க வந்து நிற்பாங்க, கீபோர்டிஸ்காரங்க வந்து நிற்பாங்க, சமையல் பண்றவங்க வந்து நிற்பாங்க, மண்டபத்துக்காரங்க வந்து நிற்பாங்க. யாருக்கெல்லாம் எவ்வளவு பணம் கொடுக்கணும்னு சொல்லி தலையை பிச்சுக்கிட்டு கடைசியில் அந்த மேரேஜ் முடிச்சு அப்பாடா முடிஞ்சிருச்சு. ஆனா ஒரு சந்தோஷம் கூட யாருக்கு இருக்காது, அந்த திருமணத்தை நடத்துறவர் இருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் யார் தான் பண்ணணும்? எல்லாத்தையும் இவர் தான் பண்ணணும், எல்லாத்தையும் இவங்க தான் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த சத்தத்தை கேட்கிறோம். இது நான் சொல்றேன், இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. உங்க- உங்க இது வரைக்கும் நீங்க அப்படிதான் இருந்திருக்கலாம். இது வரைக்கும் உங்க வீட்டுல என்ன நடந்தாலும், உங்க காரியத்துல என்ன நடந்தாலும் நீங்க அவ்வளவு அவ்வளவு போய் ஒரு நாள் கூட நான் ரிலாக்ஸா நான் போனதே இல்லை பாஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இல்ல நான் உனக்கு ஒரு காலமே வச்சிருக்கிறேன், உனக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறேன். நீங்க அப்ப அப்ப என்ன பண்ணுங்க தெரியுமா? கோட்டு போடுறவங்க கோட்டு போடுறவங்க கோட்டு ஷூட்டெல்லாம் போட்டு ஷூ எல்லாம் போட்டு டை எல்லாம் கட்டி வந்து நிப்பீங்க. நல்ல சாரி கட்டியிருக்க அம்மா எல்லாம் வந்து அந்த அயன் கலையாம அந்த சாரி எல்லாம் கட்டி ஸ்தோத்திரம் வாங்க பாஸ்டர், ஸ்தோத்திரம் சிஸ்டர், வாங்க சிஸ்டர் அப்படின்னு. ஒன்லி உங்களுக்கு அந்த அந்த இடத்துல என்ன டியூட்டினா ஒன்லி welcome duty மட்டும்தான் உங்களுக்கு. நான் நான் எனக்கு உள்ளுக்குள்ள அப்படியே கொந்தளிக்குது இந்த வார்த்தையை சொல்லும் போது. உங்களுக்கு எஃபெக்டே வராத மாதிரி இருக்கீங்களே. ஆ, நான் இதை ஆசைப்படுறேன், எனக்கு இப்படி நடக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வசனத்தை நான் வெறும் பிரசங்கம் மட்டும் பண்ணல, வெறும் பிரசங்கம் மட்டும் பண்ணல, தியானிக்கும் போதே என்ன நினைச்சேன்னா இது எனக்கு நடக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் பிரசங்கம் பண்ணும் போது இது எனக்கு தான், இது எனக்கு தான், இது எனக்கு தான் அப்படின்னு மனசு சொல்லிட்டே இருக்குது. சரி, நீங்க வா நீங்க வாண்டாட்டி போங்க, நீங்க வேண்டாட்டி போங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க வேண்டாட்டி எனக்காவது கிடைக்கட்டும்னு சொல்லுங்க. ஆமென். அதனால எல்லாருமே இந்த வார்த்தையை சொல்லுங்க, ஆண்டவரே தானாய்.